ये हम सलूम्बर से दरियावत की तरफ जा रहे थे और एक बस दिखी और बस को देखकर मुझे बड़ा डर लग रहा है। बस चालकों के मन में ना तो कानून का डर है, ना बच्चों की सुरक्षा का कोई ख्याल रखा जा रहा है। आप देख सकते हैं कि किसी भी वक्त कितना बड़ा हादसा हो सकता है। ये बच्चे बस पर लदके जा रहे हैं।
அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவிகள் சிரமமின்றி பள்ளிகளுக்கு சென்று வர அவர்களுக்கென தனியாக சிறப்பு பேருந்துகள் சேவை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. காலையில் பள்ளி செல்லும் நேரத்திலும் மாலையில் பள்ளியிலிருந்து வீடு திரும்பும் நேரத்திலும் மாணவ மாணவிகளுக்கான இந்த சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. மாணவ மாணவிகளுக்கு இந்த சிறப்பு பேருந்து சேவையை அண்மையில் சென்னை திருவல்லிக்கேணியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார்.
கோயம்பேட்டிலேருந்தா நான் எப்பவுமே பஸ் ஏறுவேன். ஆர்டினரியாக வர பஸ் வந்து ரொம்ப கூட்டமாக வருது. அதனால் ஸ்பெஷல் பஸ் விட்டுருக்காங்க ஸ்கூல் பசங்களுக்கு. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் ஃப்ரீயாக இருக்குது, கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது.
நான் வந்து எக்மோரில் இருக்க பிடி ஸ்கூல் பிரசிடென்சி ஸ்கூலில் படிக்கிறேன், 12th standard. நான் வந்து காலையில் மார்னிங் என்எஸ்கேலேருந்து தான் ஏறுவேனே. 27B bus வந்து எப்போவுமே ரஷ்ஷாக தான் வரும். இப்போ சிஎம் மூலியமாக 27 ஸ்கூல் பஸ்ஸுன்னு தனியாக விட்டுருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது.